நேற்றைய தினம் சிஎஸ்கே மற்றும் லக்னோ அணிகள் மோதியிருந்தது. லக்னோ அணியின் சொந்த மைதானத்தில் வைத்து நடைபெற்ற இந்த போட்டியில் இந்த முறை சிஎஸ்கே அணி பல மாற்றங்களோடு களமிறங்கியிருந்தது. டிவான் கான்வேவை நீக்கிவிட்டு அவருக்கு பதிலாக பிளேயிங் லெவனில் இளம் வீரர் சாயிக் ரசீதை அணியில் இணைத்திருந்தார் dhoni. அதேபோல அஸ்வினையும் இந்த போட்டியில் அதிரடியாக நீக்கியிருந்தார் dhoni. இப்படியாக பல மாற்றங்களோடும் வியூகங்களோடும் நேற்றைய போட்டியில் களமிறங்கிய சிஎஸ்கே அணி அபாரமான பெர்ஃபார்மன்ஸையும் வெளிப்படுத்தியிருந்தது. குறிப்பாக தனது முதல் போட்டியிலேயே ஓப்பனிங் இறங்கி அதிரடியில் மிரட்டியிருந்த சாயிக் ரசீதின் அந்த ஒரு இன்னிங்ஸ் தான் சிஎஸ்கே அணியின் இந்த வெற்றிக்கு வித்திட்டது. அது மட்டும் இல்லாமல் இந்த போட்டியில் தல dhoni மட்டும் இல்லை என்றால் கண்டிப்பாக சிஎஸ்கே அணி வெற்றி பெற்றிருக்கவே முடியாது. அதற்கு காரணம் இந்த போட்டியில் தல dhoni செய்த அந்த மிக முக்கிய 4 விஷயங்கள்தான். ஒன்று, சரியான நேரத்தில் முக்கியமான டிஆர்எஸ் வாய்ப்பு ஒன்றை பயன்படுத்தியது. அதனைத் தொடர்ந்து ஒரு சூப்பரான ஸ்டம்பிங் செய்தது. அதற்கு பிறகு ஒரு சூப்பரான ரன் அவுட் செய்திருந்தார் தல dhoni. அதற்கு பிறகு கடினமான சூழலில் பேட்டிங் செய்ய களமிறங்கிய dhoni வெறும் 11 பந்துகளில் 4 பவுண்டரிகள் மற்றும் ஒரு சிக்ஸர் என அடித்து இவர் எடுத்த அந்த ஒரு 26 ரன்கள் தான் சிஎஸ்கே அணியின் வெற்றிக்கு மிக முக்கிய பங்காக மாறியது. அதிலும் இந்த போட்டியில் சிஎஸ்கே அணி பேட்ஸ்மேன்களில் அதிக ஸ்ட்ரைக் ரேட் வைத்திருந்ததும் dhoni மட்டும்தான். 236 ஸ்ட்ரைக் ரேட்டுடன் விளையாடியிருந்தார் dhoni. மற்ற பேட்ஸ்மேன்களில் அதிகமாக 168 ஸ்ட்ரைக் ரேட்டை கூட தாண்டவில்லை. ஆகவே இந்த 43 வயதிலும் இவர்தான் சிஎஸ்கே அணியின் வெற்றிகளுக்கு இப்போதும் மிக முக்கிய பங்காக திகழ்ந்து வருகிறார் என்பதற்கு இதுவும் ஒரு உதாரணம். மேலும் இதனால்தான் இந்த போட்டியில் இவருக்கு மேன் ஆஃப் the match விருதும் வழங்கப்பட்டது. அதுவும் அப்படி மேன் ஆஃப் the match விருதை வாங்கிய தல dhoniயோ அந்த விருதை கூட தனக்கென்று வைத்துக் கொள்ளாமல் இந்த போட்டியில் சிறப்பாக பந்து வீசிய நூர் அகமதுவிற்கு இந்த மேன் ஆஃப் the match விருதை கொடுப்பதுதான் சரியாக இருக்கும் என்று ஓப்பனாகவே பேசியிருந்தார். அதாவது நூர் அகமதுவும் கூட 4 ஓவர்கள் வீசி விக்கெட் எதுவும் எடுக்காமல் வெறும் 13 ரன்கள் மட்டுமே கொடுத்திருந்தார். இவர் ஒரு விக்கெட் கூட எடுக்கவில்லை. ஆக அப்படிப்பட்ட சிறந்த பந்து வீச்சை பாராட்டி இந்த மேன் ஆஃப் the match விருதை நூர் அகமதுவுக்குத்தான் கொடுத்திருக்க வேண்டும் என்று தல dhoni ஓப்பனாக பேசியது பலரையும் வியக்க வைத்தது. அதாவது நூர் அகமது இந்த போட்டியில் ஒரு விக்கெட்டை கூட வீழ்த்தவில்லை. ஆனாலும் dhoni இப்படி பேசியது பலரையும் வியக்க வைத்தது. குறிப்பாக இதற்கு முன்பு எத்தனை ஜாம்பவான் பிளேயர்கள் இப்படி நேரடியாக பேசியிருக்கிறார்கள் என்று தெரியவில்லை. ஆனால் dhoni பேசிய இந்த ஒரு விஷயம் பலரையும் ஆச்சரியப்பட வைத்தது. குறிப்பாக சச்சின் டெண்டுல்கர் உள்ளிட்ட முன்னாள் வீரர்களும் கூட dhoniயின் இந்த செயலை பாராட்டியுள்ளனர்.